உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
நடம் செய் வரதர் பொற்தாள் தொழ எடுக்குமாக்கதை இன்தமிழ்ச் செய்யுள நாயன்மார் தூய சொன்மலர் பொதிநலன் நுகர்தரு புனிதர் பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவேங்கிய ஞானம் உவமையிலாக் கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தாரந்நிலையில். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றி எனக்கு இருபத்தி ஏழு ஆச்சாரியமூர்த்திகளுடைய பெருங்கருணையினாலும் திருமுறை தாமிர சபை என்கின்ற அற்புதமான திருச்சபையை நிறுவி செப்பேட்டு திருக்கோயிலாக அற்புதமான அந்த திருக்கோயிலை எடுத்து திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நிகழ்த்தும் முகத்தான் இங்கே அறுபத்து மூவர் அறக்கட்டளை விருத்தாசலம் என்று சொல்கிற திருமுதுகுன்றம் விராலிமலை இசை வேளாளர் அறக்கட்டளை இணைந்து நடத்துகிற தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லுகிற பெரிய புராண திருவிழாவாக பேரூரை பெரு நிகழ்வாக நிகழ்த்தப்பெறுகிற இந்த அற்புதமான அருளார்ந்த அரங்கிலே பதிமூன்று தினங்கள் நிகழ்த்தப்பெறுகிற இஞ்ஞானப் பெருவேள்வியிலே தலைமையேற்று இங்கே சிறப்பு செய்ய நம்முடைய அறுபத்து மூன்று நாயன்மார்கள் அறக்கட்டளை தாமிர சபை நிறுவனர் பெரியவர் திரு ஆ சங்கரன் அவர்கள் தலைமையேற்க இந்த அருமையான நிகழ்விலே திருமிகு வி வி பாஸ்கர் ராஜேஸ்வரி அவர்கள் கலந்து கொள்ள முன்னிலை வகிப்பதற்கு இங்கே திரு எஸ் ராஜேந்திரன் அவர்கள் இசைவேளாளர் அறக்கட்டளை மற்றும் சரவணா டெக்ஸ்டைல்ஸ் சரவணா ஸ்டோர்ஸ் விராலிமலை அவர்கள் முன்னிலை வகிக்க இந்த அருமையான அரங்கிலே வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக திரு மு பி மணி அவர்கள், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த வருகிறார்கள். ஆசியுரை வழங்குவதற்காக நாடறிந்த மிக அற்புதமான அரிய பெரிய தமிழ் தொண்டு, அதுவும் தெய்வ திருநெறிய தமிழ் வழி நடைபெறுகிற திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாக்கள், ஏனைய பல்வேறு அறங்களையெல்லாம் ஆற்றி இன்றைக்கு அருளாசி புரிய வருகை தந்திருக்கிற எழுந்தருளி இருக்கிற நமது தவத்திரு பேரூர் ஸ்ரீலஸ்ரீ மருதாசலம் அடிகளார், சீர்வளர் சீர் மருதாசலம் அடிகளார் அவர்கள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். திருமதி மு பி மா காமு அவர்கள் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தருகிறார்கள். திருக்கோயில் பிரசாதம் வழங்கி வரவேற்கும் முகத்தான் வருகை தந்த நம்முடைய சிவாச்சாரியார் சுவாமிகள் வி எஸ் கணேசன் அவர்கள் இங்கே சிறப்புரை மிக அற்புதமான முறையிலே ஒவ்வொரு நாளும் உணர்ச்சி பெருக்கோடு நெஞ்சை நிமிர்த்தி நிமலனுடைய பெரும்புகழை பாடி பேசி மகிழ்விக்கின்ற நம்முடைய நாவுக்கரசர் திருமிகு நாஞ்சில் சம்பத்தையா அவர்கள் உரை நிகழ்த்திருக்கிறார்கள். நன்றி உரை நிகழ்த்துவதற்கு திரு மா செந்தில்நாதன் அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர், அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, வருகை தந்திருக்கிற பெருமக்களையெல்லாம் இந்த அரங்கிலே அமர்த்தி இப்பொழுது முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வணக்கம் என்கிற முறையிலே தமிழ்தாய் வணக்கம் இப்பொழுது நிகழ்த்தப்பெறுகிறது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சீர்வளர் சீர் குருமாசினியானவர்கள் உள்ளிட்ட அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வரவேற்கும் முகத்தான் பாராட்டுதலுக்குரிய திரு மு பி மணி அவர்கள், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் வருகை தந்து இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்துகின்றார்கள். புனிதர் பேரவையை வணங்கி இன்றைய நாள் தில்லையம்பலவாணனாக விளங்குகிற கூத்தப்பெருமானுக்கு புரட்டாசி திங்கள் வளர்பிறை சதுர்தசியிலே வருகிற அபிஷேக தினம். கட்டுவடமிட்டும் ஒரு வட்டமுடவத்திற்கொட்டுகரமிட்ட ஒலி தட்டும் வகை நந்திக்கு இட்டமுட நட்டம் அவை இட்டவர் என்று பாடுகிறார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். இந்த நாள் எல்லாம் வல்ல தில்லை கூத்த பெருமான் மட்டுமல்ல, அகில உலகு எங்கும் இருக்கிற கூத்த பெருமானுடைய திருமேனிகளுக்கு எல்லாம் திருமஞ்சனம் செய்து சிறப்பு வழிபாடு நடைபெறுகிற அற்புதமான நாள். இந்த நாளிலே அமைய இருக்கிற சபையோ தாமிர சபை. மருந்தவை மந்திரம் மறுமையினன் நெறியவை மற்றுமெல்லாம் அரும் துயர் கெடும் அவன் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொரிதரத் துன்று பைம்பும் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. திருநெல்வேலி தாமிர சபை, செப்பறை தாமிர சபை. அந்த சபையினை அப்படியே உள்வாங்கி உயிராவணமிருந்து உற்று நோக்கி உள்ளக்கிளியின் உரி எழுதி இந்த திருமுறை சபையை நிறுவ வேண்டும் என்று பேரார்வம் காட்டி கொண்டிருக்கின்ற நம்முடைய அருபான்மும்மை நாயன்மாருடைய அறக்கட்டளை நிறுவனர், தாமிர சபை நிறுவனர் திருமிகு சங்கரையா அவர்கள். நானும் தருமையாதீனத்து புலவர் என்கிற முறையிலே அனைத்து ஆதீன குருமா சன்னிதானங்களையும் வழிபடும் பேறு பெற்றவன். மீகுங்கிலணி காஞ்சிவாய் பேரூர் என்று செந்தமிழ் சுந்தரர் பெருமான் போற்றுகிற மேலை சிதம்பரமாகிய பேரூர் அகில உலகு எங்கும் இருக்கிற கூத்தப்பெருமானுக்கு இருக்கிற அற்புதமான ஆலயங்கள், திருச்சபைகள் அனைத்தும் மகத்துவத்தால் மகிமையால் பெருமை பொருந்தியதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் கண்டு தரிசித்த பெருமக்கள் அறிவீர்கள், மேலை சிதம்பரமாகிய பேரூர் பட்டி ஆள்பவர் கொட்டி ஆடினர் பாரூராசூழ் பேரூர் உறைவாய் பெருமாளே என்று பாடுகிறார் அருணகிரிநாத பெருமான். அந்த கூத்த பெருமானை தில்லையிலே நினைந்து போற்றுகிறார் செந்தமிழ் சுந்தரர் பெருமான். அப்படிப்பட்ட அந்த மேலை சிதம்பரமாகிய திருப்பேரூரில் கோவை மாநகர் செய்த புண்ணியம், கொங்கு நாடு செய்த புண்ணியம், அசைவில் செழுந்தமிழ் வழக்கே அயல் வழக்கின் துறைவெல்ல திசையனைத்தின் பெருமையெல்லாம் தென் திசையே வென்றேற என்று தெய்வச் சேக்கிழார் பெருமான் கண்ட கனவுகளையெல்லாம் நனவாக்கி கொண்டிருக்கிற சீர்வளர் சீர் குருமா சன்னிதானம் அவர்கள் கணக்கில்லாத திருநெறிய தெய்வத்தமிழ் வேள்வியினாலே திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு நிகழ்த்தி மகத்தான சாதனைகளை செய்த பேரருளாளர்களாக விளங்குகிற பெருமை பொருந்தியவர்கள். அவர்கள் இங்கே திருவடி கமலங்களை பதித்தது நாம் செய்த பெரும் புண்ணியம். வெள்ளம் பெருகாவிரியுலவி விரையார் பொழில் சோழ் சோணாட்டு மேவும் கமலாலயப்பதியில் வீதி விடங்கப் பெருமானார் தெள்ளத் தெளிந்த தமிழுக்கு அருளி தெள்ளத் தெளிந்த தமிழுக்கு அருளி திருமாமருகில் அடிவருந்தச் சென்று பறவைக்கு இதம்புகலத் திருநா வளர்த்த கவிராசன் உள்ள கமலம் குளிர்ந்து உலகில் அடியார் பதிகள் தோறும் பாடி உலவா நிதி கொண்டுனை வணங்க உறும்போது அருணாருடன் எழுந்து நாற்று நட்ட வாழ்வே வருக வருகவே. இந்த பொற்கிழியை விராலிமலை ஈஸ்வரி மளிகை அதிபர் திரு ஆர் கோச்சடையன் அவர்கள் சார்பில் நம்முடைய இசைவேளாளர் அறக்கட்டளை தலைவர் எம் பூபாலன் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்திருக்கிற திருமதி மு பி மா காமு அம்மையார் அவர்கள், ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள், அம்மையார் அவர்களுக்கு இப்பொழுது ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. வருகை தந்திருக்கிற திரு மா செந்தில்நாதன் அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி.
அட்ரஸ் பண்ணோன்னு அப்புறம் நம்ம சுவாமிக்கு வரணும்.
கோச்செங்கண்ணோ என்று குரல் கொடுத்து ஆவியை விட்டாலே அந்த அம்மையனுடைய பெருமையை சொல்லுகிற பொழுது தாய்க்குலம் அம்மையாருக்கு எவ்வளவு பெரிய ஏற்றம். மண்ணினில் புகழ் பெற்றவர் மங்கையர் என்று ஞானசம்பந்த பெருமான் போற்றுகிறார். இந்த அரங்கமே மகளிர் அரங்கமாக அல்லவா கூடியிருக்க வேண்டும்.